ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த மிகவும் சக்தி வாய்ந்த பெரும் சாம்ராஜ்யத்தை கொண்ட ஒரு அரசன் தான் பாரசீக மன்னன் கிஸ்ரா. இந்த கிஸ்ராவுடைய கோட்டை மிகவும் பிரபல்யம் வாய்ந்தது. அவனுடைய கோட்டையை யாரும் உடைக்க முடியாத அளவுக்கு பெரும் இன்ஜினியர்ஸ் மார்களை வைத்து கட்டியிருந்தான். இந்த கோட்டையிலே ஒரு அதிசயம் நடந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த கோட்டை தற்பொழுது எந்த இடத்திலே அமைந்திருக்கிறது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு தனி இடத்தை பிடித்த ஒரு சாம்ராஜ்யம் தான் கிஸ்ராவுடைய சாம்ராஜ்யம். அதாவது பாரசீக மன்னன் கிஸ்ரா. கிஸ்ராவுடைய பெயரை சொல்லும் பொழுது அதீமு கிஸ்ரா என்று தான் சொல்வார்கள். அதாவது அரசர்களுக்கெல்லாம் அரசனாகிய கிஸ்ரா என்று தான் அவனுக்கு சொல்லப்படும். அந்த அளவுக்கு அவனுடைய சாம்ராஜ்யம் பெரும் சக்தி வாய்ந்ததாக, யாராலும் தகர்த்தெறிய முடியாத அளவுக்கு பறந்து விரிந்து காணப்பட்டது. இவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே பெரும் சக்தி வாய்ந்த அரசனாக இருந்தான். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்த பிரதேசங்கள் இன்று பல நாடுகளாக மாறியிருக்கிறது. உலக மெப்ல பார்க்கும் பொழுது வித்தியாசம் படுகிறது. உதாரணமாக நபி அவர்களுடைய காலத்திலே இருந்த ஷாம் தற்காலத்திலே நான்கு நாடுகளை குறிக்கிறது. ஜோர்தான், சிரியா, லெபனான், பலஸ்தீன். இந்த பெரும் நான்கு நாடுகள் உள்ளடக்கிய பிரதேசம் தான் நபி அவர்களுடைய காலத்திலே ஷாம் என்று சொல்லப்படும். இதே போல தான் நபி அவர்களுடைய காலத்திலே ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம் என்ற பிரதேசம் தற்காலத்திலே ஏழு நாடுகளை குறிக்கிறது. Saudi Arabia, Oman, Bahrain, Kuwait, Yemen, Qatar, United Arab Emirates. இந்த ஏழு நாடுகள் சேர்ந்தது தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்த ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம். இதே போல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்த பாரசீகம் தற்காலத்திலே எது என்று பார்த்தால் ஈரான், ஈராக்குடைய பகுதிகளுக்கு தான் சொல்லப்படும். ஈரான் தற்காலத்திலே எப்படி பெரும் சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்களை கொண்ட வல்லரசு நாடாக இருக்கிறதோ, இதே போல அந்த காலத்திலே ஈரானுக்கு சொல்லப்பட்ட பேர் தான் ஃபுர்ஸ். அரபியிலே ஃபுர்ஸ் என்று சொல்வார்கள், அதாவது பாரசீகம். அந்த காலத்தில் பாரசீகத்துக்குள்ளால தற்கால ஈரான், ஈராக் எல்லாம் ஒன்று சேர்ந்திருந்தது. இந்த பகுதிகளை ஆட்சி செய்தவன் தான் கிஸ்ரா. அதாவது அவனுடைய பேர் கிஸ்ரா பின் ஹுர்முஸ் என்பவன். பாரசீகத்தை ஆட்சி செய்த சக்தி வாய்ந்த மன்னன். இந்த சக்தி வாய்ந்த கிஸ்ராவுடைய கோட்டை எங்கே இருந்தது என்று பார்த்தால் அருமையானவர்களே, அந்த காலத்தில் பாரசீகத்துடைய தலைமை பீடமாக, தலைநகரமாக இருந்தது மதாயின் என்ற ஊர். இந்த மதாயின் என்ற ஊர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே கைப்பற்றப்பட்டது, வெற்றி கொள்ளப்பட்டது. இந்த மதாயின் என்ற ஊர் தற்காலத்திலே எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் ஈராக்கிலே. கண்ணியமானவர்களே, ஈராக்கிலே தான் இந்த மதாயின் என்ற ஊர் இருக்கிறது. இந்த மதாயின் என்ற ஊரிலே கிஸ்ராவுடைய கோட்டை இன்னும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிகமான வரலாற்று தலங்கள் நிறைந்த இடம்தான் ஈராக். இந்த இடத்திற்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த கிஸ்ராவுடைய கோட்டையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் போட்டோல பார்க்கக்கூடிய இந்த பகுதி தான் அந்த காலத்திலே இருந்த பெரும் கோட்டையுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் சக்தி வாய்ந்த ஒரு சாம்ராஜ்யமாக இருந்த கிஸ்ராவுடைய கோட்டையின் படம் தான் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்ணியமானவர்களே, இந்த கோட்டை தற்பொழுது ஈராக்குடைய மதாயின் என்ற ஊரிலே அமைந்திருக்கிறது. நாம் சென்றாலும் அந்த கோட்டையை பார்க்க முடியும். இந்த கோட்டையிலே ஒரு ஆச்சரியமான விடயம் நடந்தது. இந்த கோட்டையில் இந்த வெடிப்பை நீங்கள் பார்க்கிறீர்களே, இந்த வெடிப்பு எப்படி ஏற்பட்டது என்றால் கண்ணியமானவர்கள், இதற்கு பின்னால் பெரும் ஒரு ஆச்சரியமான வரலாறு மறைந்திருக்கிறது. அதாவது கண்ணியமானவர்களே, இந்த கிஸ்ரா இந்த தன்னுடைய கோட்டையை கட்டியதற்கு பிறகு அவன் சபதமிட்டான், யாராலும் இந்த கோட்டையை தகர்த்தெறிய முடியாது, யாராலும் இந்த கோட்டையை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பலம் பொருந்திய ஒரு கோட்டை தான் இந்த கிஸ்ராவுடைய கோட்டை. இந்த கிஸ்ராவுடைய கோட்டை அந்த காலத்திலே இப்படித்தான் இருந்திருக்கலாம் என்ற போட்டோக்களும் செய்யப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இந்த போட்டோவிலே பார்க்கிறீர்கள். இந்த அமைப்பில் தான் அந்த காலத்திலே கிஸ்ராவுடைய கோட்டை இருந்திருக்கும் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னிருந்தே இந்த கிஸ்ரா பின் ஹுர்முஸ் பாரசீகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். இந்த பாரசீகத்திலே ஆயிரம் வருடங்களாக மஜூசிகள், அதாவது நெருப்பு வணங்கிகளுடைய நெருப்பு பற்றி கொண்டே இருந்தது. அந்த நெருப்பை யாராலும் அலை அணைக்க முடியாமலும் இருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த கிஸ்ராவுடைய கோட்டைக்கு மேலால் பதினான்கு மாடங்கள் இருந்தன. இந்த பதினான்கு மாடங்களும் சக்தி வாய்ந்த மாடங்களாக இருந்தன. பெரும் இன்ஜினியர்ஸ் மார்களை வைத்து இந்த கோட்டையை அந்த காலத்திலே கிஸ்ரா கட்டி இருந்தான். ஆனால் கண்ணியமானவர்களே, அல்லாமா ஜரீர் அத்-தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தாரீஹ்ல குறிப்பிடுறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்களோ, நபி அவர்கள் பிறந்த சமயத்திலே உலகத்திலே பெரும் மாற்றம் ஏற்பட்டது. நபி அவர்கள் பிறந்தவுடன் ஏற்பட்ட மாற்றங்களில் முக்கியமானது எது தெரியுமா? இர்தஜஸ ஈவானு கிஸ்ரா, கிஸ்ரா மன்னனுடைய கோட்டை குலுங்கியது என்பதாக கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அவன் பாத்திலிலே இருந்தான், அசத்தியத்திலே இருந்தான், நெருப்பு வணங்கிகளாக இருந்தான். நபி அவர்கள் எப்பொழுது பிறந்தார்களோ, நபி அவர்களுடைய பிறப்பின் தாக்கத்தினால் யாராலும் அசைக்க முடியாத இந்த கிஸ்ராவுடைய கோட்டை அசைந்தது. கண்ணியமானவர்களே, குலுங்கியது. அது மட்டுமல்ல, வசகதத் மின்ஹு அர்ப அஷ்ரத ஷர்ஃபதன், அந்த கோட்டைக்கு மேலால் இருந்த பதினான்கு மாடங்களும் அப்படியே இடிந்து கீழே விழுந்தது. கிஸ்ராவுக்கு ஒரு பயம் பிடித்து விட்டது. ஏன்? அவன் சொல்லிக் கொண்டிருந்தான், யாராலும் இந்த கோட்டையையும் அசைக்க முடியாது, இந்த மாடங்களையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் திடீரென கோட்டையும் நடுங்கியது, அந்த பதினான்கு மாடங்களும் அப்படி இடிந்து விழுந்தது. பயந்தான். தன்னுடைய படைகளை கோட்டைக்கு வெளியே அனுப்பி, அந்த காலத்திலே பாரசீகத்துக்கு எதிராக இருந்தது ரோமர்கள் தான். இந்த ரோமுடைய படைகள், அதாவது ஹெர்க்யூலஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஹிரக்ல மன்னனுடைய படைத்தான் வந்து பாரசீகத்தை தாக்குகிறார்களா என்று பார்ப்பதற்காக பெரும் படையை அனுப்பினார். ஆனால் கண்ணுக்கு எட்டக்கூடிய அளவுக்கு எந்த படையையும் இந்த கிஸ்ரா காணவில்லை, அவனுடைய படையையும் படையும் அறியவில்லை. இதனால் இவன் குழம்பி போனான். எந்த ஒரு படையும் என்னுடைய கோட்டையை தாக்கவில்லை, அப்படி இருக்க எப்படி இது சாத்தியம் என்று பயந்தான். கண்ணியமானவர்களே, நபி அவர்களுடைய பிறப்பால் அல்லாஹ் அவனுடைய உள்ளத்திலே ஒரு பயத்தை போட்டான். அது மட்டுமல்ல, வஹமதத் நாரு ஃபாரிஸ் லம் தஹ்மத் கப்ல தாலிக பி அல்ஃபி ஆம், ஆயிரம் வருடங்களாக அந்த நெருப்பு வணங்கிகள் மஜூசிகளுடைய நெருப்பு பாரசீகத்திலே பற்றி கொண்டிருந்தது. இந்த நெருப்பு உடனடியாக முழுமையாக நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக அணைந்தது. கண்ணியமானவர்களே, இந்த பாரசீகத்துக்கே பெரும் ஒரு பயம் ஏற்பட்டது. இது என்ன வளமைக்கு மாற்றமான புதிய புதிய விடயங்கள் மாற்றங்கள் நடக்கிறதே என்று, இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம் என்று அறிவதற்காக வேண்டி நாலா திசையிலும் கிஸ்ரா தன்னுடைய ஆட்களை அனுப்பி தேடினார். அது மட்டுமல்ல, வகாதத் புஹைரத்து சாவா, அந்த ஈராக்குடைய பகுதியிலே இருந்த சாவா என்ற சிறு கடல் அப்படியே முழுமையாக வற்றிவிட்டது. அந்த காலத்தில் அந்த நதி வற்றாது என்று மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். எந்த காலத்திலும் இந்த தண்ணீர் வற்றாது என்று சொல்லிக் கொண்டிருந்த நதி மறுநாள் காலையிலே மக்கள் எழுந்து பார்த்தால் தண்ணீர் ஒரு சொட்டு கூட அந்த இடத்திலே இருக்கவில்லை, முழுமையாக வறண்டு போயிருந்தது. அது மட்டுமல்லாமல் ஒன் கத்அத்தில் தஜ்லா, டைக்ரீஸ் நதி அப்படியே பிளந்து வந்தஷரத் ஃபி பிலாதிஹிம், ஊர்களுக்கெல்லாம் பரவ ஆரம்பித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. எந்த நதியின் மூலமாக எந்த ஆபத்து வராது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அந்த நதி வெடித்து அதன் மூலமாக பெரும் ஆபத்து வந்தது. எந்த நதி வற்றாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அந்த நதி முற்றாக வற்றியது. எந்த நெருப்பு அணையாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அந்த நெருப்பு முழுமையாக அணைந்தது. எந்த மாடங்கள் இடிந்து விழாது என்று நம்பினார்களோ அந்த பதினான்கு மாடங்களும் இடிந்து விழுந்தது. எந்த கோட்டையை யாராலும் அசைக்க முடியாது என்று அந்த காலத்து மக்கள் நம்பினார்களோ அந்த கோட்டை அசைந்தது. கண்ணியமானவர்களே, இதற்கு முக்கியமான காரணம் விலாதத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய பிறப்பு தான். கண்ணியமானவர்களே, நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அசத்தியத்தை ஒரு ஆட்டம் காண வைத்தான். பிறக்கும் பொழுதே ஒரு பயத்தை அல்லாஹ் பாரசீகம் மட்டுமல்ல காஃபிர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஆக இந்த நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக கிஸ்ராவுடைய கோட்டை நடுங்கியது. இந்த சந்தர்ப்பத்திலே ஏற்பட்ட வெடிப்பு தான் போட்டோவிலே நீங்கள் பார்க்கக்கூடிய வெடிப்பு. இந்த வெடிப்பை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி அதற்கு பின்னால கிஸ்ரா பெரும் பெரும் பொறியியலாளர்கள், இன்ஜினியர்ஸ் மார்களை கூப்பிட்டு கட்டினான். கட்டக்கூடிய நேரத்திலே மறைந்தது. கட்டியதற்கு பிறகு மீண்டும் அந்த வெடிப்பு அதே பழைய நிலைக்கு வர ஆரம்பித்தது. இதனால நபி அவர்கள் பிறந்த சந்தர்ப்பத்திலே ஏற்பட்ட வெடிப்பு தான் இன்றும் தொடர்ந்திருக்கிறது. காலம் செல்ல செல்ல இந்த வெடிப்பை மறைப்பதற்கு, இந்த வெடிப்பை மாற்றுவதற்கு எவ்வளவோ திட்டமிட்டார்கள், எவ்வளவோ டெக்னாலஜியை வைத்து கட்ட பார்த்தார்கள். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இருந்த வெடிப்பு தான் தற்பொழுதும் அந்த இடத்திலே அமைந்திருக்கிறது. இன்று சென்றாலும் அந்த கோட்டையிலே இந்த வெடிப்பை காட்ட முடியும். இந்த கோட்டையை யாரெல்லாம் கைட் பண்ணுகிறார்களோ, சுற்றுலா பயணிகளை கூட்டிக் கொண்டு வரக்கூடிய கைடுகள் சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட இந்த வெடிப்பு, நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக ஏற்பட்ட வெடிப்பு இவ்வளவு பலம் பொருந்திய கிஸ்ராவுடைய சாம்ராஜ்யத்திலே இன்றும் இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அல்லாஹ் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். காலம் செல்ல செல்ல எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் இதை கட்ட பார்த்தார்கள். கிஸ்ரா எத்தனையோ தடவை முயற்சி செய்தான், ஆனால் அவனால் இதை கட்ட முடியாமல் போனது. இந்த அளவுக்கு நபி அவர்களுடைய பிறப்பினால் ஏற்பட்ட அற்புதங்களில் ஒன்றுதான் இந்த கிஸ்ராவுடைய கோட்டையில் இருக்கிறது. ஆக இந்த பெரும் சாம்ராஜ்யத்திற்கு சொந்தக்காரனான இந்த கிஸ்ராவுடைய கோட்டை தற்பொழுது இருப்பது ஈராக்குடைய மதாயின் என்ற ஊரிலே. கண்ணியமானவர்களே, இந்த கோட்டையை ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி பதினாறாவது வருடத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையின் மூலமாக கைப்பற்றினார்கள். பெரும் வெற்றியை கண்டார்கள். அது எப்படி வெற்றி கொள்ளப்பட்டது, அதுவும் ஒரு ஆச்சரியமான வரலாறு. இந்த மதாயின்ல தான் முப்பதாயிரம் கோடி கிஸ்ராவுடைய சொத்துக்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. அனைத்தும் முஸ்லிம்களுடைய முஸ்லிம்களுக்கு கனிமத்தாக வந்தது. இது எப்படி நடந்தது, இன்ஷா அல்லாஹ் இதை பற்றியும் இன்னொரு பதிவிலே நான் தெளிவாக பேசுகிறேன். ஆகவே இது போன்ற இன்னும் வரலாறு சிறப்பு மிக்க விடயங்கள் இருக்கின்றன. அடுத்தடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி தெளிவான ஆதாரங்களுடன் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.